மகாநதி சீரியல்ல இன்னைக்கு விஜய் காவேரியை வெண்ணிலான்னு கூப்பிடுறாரு. காவேரி நான் வெண்ணிலாலாம் இல்லை, ஆமா உங்களுக்கு வெண்ணிலானா ரொம்ப பிடிக்குமான்னு கேட்குறாங்க. விஜய் என் உயிரே அவதான், ஆனா போயிட்டா, ஏன் போயிட்டான்னு அழறாரு. காவேரி எத்தனை வருஷம் லவ்னு கேட்க 2 வருஷம் லவ்னு சொல்றாரு. காவேரி உங்க வெண்ணிலாவை எங்க பாத்தீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா விஜய் நீ ஏன் கேக்குறன்னு கேட்க சரின்னு காவேரியும் போறாங்க. ஆனா விஜய் தண்ணி கேட்டு குடிக்கிறாரு. அண்ட் அவரு அவளை எங்க பார்த்தேன் தெரியுமா? அவுட் ஹவுஸ்ல பாட்டி தான் கூட்டிட்டு வந்தாங்க. அவளை மொத மொத பார்த்த போன காவேரிய அவர் பார்த்துக்கிட்டே எப்படி இருப்பா தெரியுமா? அவ பார்க்க ஒன்ன மாதிரி தான் இருப்பா. அவ தாவணி கட்டியிருந்தா நான் தாவணி கட்டின பொண்ணை பார்த்ததே இல்லை, அவ தான் நான் முதல்ல பார்த்த பொண்ணுன்னும் அவங்க போட்டு இருந்த தோடு வளையல் செயினை பத்தி சொல்லி வர்ணிக்கிறாரு. உடனே கொஞ்சம் இருங்கன்னு காவேரி ட்ரீம்க்கு போய் நினைச்சு பாக்குறாங்க. அண்ட் விஜய் நான் பார்த்த உடனே விழுந்துட்டேன்னு சொல்றாரு. காவேரி கீழே விழுந்துட்டீங்களான்னு கேக்குறாங்க. இல்ல லவ்ல விழுந்துட்டேன்னு சொல்றாரு. அண்ட் நான் வீட்ல இருந்து வெளியே வரும்போது நான் பால் வச்சு விளையாடிக்கிட்டு ஃபோன் பேசிட்டே இருந்தேன். அப்போ பால் அவ நெத்தியில போய் பட்டு கீழே விழுந்துட்டான்னு சொல்ல திரும்பவும் காவேரி ட்ரீமுக்கு போறாங்க. அண்ட் விஜய் என்ன ஆச்சுன்னு கேட்க அந்த பொண்ணு ஒன்னும் இல்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்றாங்க. விஜய் தொடச்சு விடுவான்னு சொல்ல அவங்க வேணான்னு விஜய திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போறாங்க. விஜயும் கண் இமைக்காம பாக்குறாரு. அண்ட் காவேரி கிட்ட அவளுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, அதனால அவளை பார்க்கலான்னு அவ வீட்டுக்கு போனேன், அங்க அவ தனியா தான் இருந்தான்னு சொல்றாரு. அண்ட் விஜயும் ஜன்னல் வழியா பாக்குறாரு. அப்போ விஜய் ஏண்டா இப்படி பண்ணனு அவரை அவரே திட்டிட்டு இருக்காரு. அண்ட் அவங்களும் திரும்பி பாக்குறாங்க. அண்ட் அவரு சாரின்னு சொல்றாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.